ஏன்னா ரொம்ப நான் கஷ்டப்படுறோம் பாத்ரூம் போகிறதுக்கு, அப்புறம் டாய்லெட் போகிறதுக்கு. ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நம்மளை ஒரு ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால் நமக்கு
இல்லை, இப்படி அமைச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
நாங்கள் எதிர்பார்க்கல.
வந்து 7 வருஷமாக வேலை செய்கிறேன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். இப்போ புதுசாக வர பசங்களுக்கும் அதே அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. அதே போல் நாங்கள் 7 வருஷமாக வேலை செய்கிறோம், எனக்கு அதே அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. புரியுது?
சீனியாரிட்டி அடிப்படையில் அதிக
சில டைம் போட்டு வெளியே தான் உட்காந்துருப்போம், கிளம்புல உட்காந்துருப்போம். அங்கே சரி, அங்கே சில டைம் கோயிலுக்கு போகணும் போவோம். கோயிலில் போனால் அங்கே வெளியில் உட்காந்துருப்போம். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஃபுட்டை ஆர்டர் பண்ணவங்களுக்கு உடனே கொண்டு அந்த டைமில் ஃபுட்டை போய் சேர்த்துடணும், இல்லாட்டி நம்மளோட ரேட்டிங்கில் கை வச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட அடிக்கிற வெயில்லையாக இருக்கட்டும், பெய்கிற மழையிலையாக இருக்கட்டும், ஓய்வே இல்லாமல் சாலைகளில் அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கிற இந்த Swiggy, Zomato மாதிரியான இந்த இணையம் சார்ந்து வேலை செய்கிற தொழிலாளர்களுக்காக சென்னை பெருநகர மாநகராட்சி கட்டமைச்சிருக்கிற ஒரு கட்டமைப்பு தான் இது. அவர்களுக்கான ஒரு ஓய்வு அறை தான் இது. அந்த ஓய்வறைக்குள்ளே தான் நின்று நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது முதற்கட்டமாக சென்னையில் அண்ணா நகர் மற்றும் KK நகர் பகுதிகளில் அமைக்கப்பட்டு இன்று முதல் அது செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. ஜூன் 11ஆம் தேதியான இன்று முதல் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இது முதல்ல இதனோட கட்டமைப்பை பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு கண்டெய்னரில் வடிவமைக்கப்பட்டதாக இருக்குது. ஒரு 20 அடி நீளம் 10 அடி அகலத்துக்கு இந்த கட்டமைப்பு இருக்குது. இதுக்குள்ளே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடியால் கவர் பண்ணப்பட்ட இந்த அறைக்குள்ள முதற்கட்டமாக ஒரு AC fix பண்ணியிருக்கிறாங்க. ஒரு AC அறையில் அந்த மாதிரி உழைக்கிற தொழிலாளர்கள் ஓய்வெடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு AC அறையாக இது அமைக்கப்பட்டிருக்கு. இது இருபாலருக்கும் தான், ஆண் பெண் இருவருக்குமான ஒரு அறையாக தான் இருக்கிறது. ஒரே நேரத்தில் சுமார் ஒரு 25 பேர் வரைக்கும் இங்கே வந்து ஓய்வு எடுத்துக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடவசதி கொண்டதாக தான் இது இருக்குது. இது போக AC சொல்லியிருந்தேன். அது போக இங்கே சார்ஜிங் பாயிண்ட். இப்போ அவங்களோட மூலதனமே வந்து ஃபோன் தான். ஃபோனில் லொக்கேஷன் பார்க்குறது, ஆர்டர் வர்றது, ஆர்டர் டெலிவரி பண்ணுறது, இதெல்லாமே இந்த ஃபோனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சார்ஜ் போடுறதுக்காக ஒரு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இது போக ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை அவர்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த அவருடைய இயற்கை உபாதைகள் கழிக்கிறது அப்படிங்கிறது, யூரினாக இருக்கட்டும், மோஷனாக இருக்கட்டும், அது கழிக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. எங்கேயும் போகிற இடத்துல அந்த ஆர்டர் பண்ணுற வீட்லேயும் கேட்க முடியாது, ஆர்டர் எடுக்கிற கடையிலையும் கேட்க முடியாது, வழியில் எங்கடா போகிறது அப்படிங்கிற இந்த மாதிரியான சிட்டிக்குள்ளே அப்படிங்கிற பிரச்சனைகள் அவர்கள் இருந்தது. ஆண்களை விட குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஒரு பெண்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் புரியும். அப்படிப்பட்டவங்களுக்கும் பயன்படுற வகையில் இந்த கட்டமைப்பில் ஒரு கழிப்பறையும் இருக்கிறது. அந்த கழிப்பறை பற்றின விஷுவல்ஸும் இப்போ நீங்கள் பார்க்க முடியும். உள்ளுக்குள்ள ஒரு ஹைஃபையான ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் அமைக்கப்பட்டு, வாஷ் பேஷன்ஸ் அமைக்கப்பட்டு, அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்போட போதிய நீர் வசதிகளோட இந்த கழிப்பறை வசதியும் இருக்கிறது. இது போக இங்கே குடிக்கிறதுக்கான அந்த RO water facility அதுவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் எப்போதும் தண்ணீர் இருக்கிற மாதிரியாக அவங்க பார்த்துக்கிறாங்க. இங்கே ஒரு கண்காணிப்பாளர் போட்டும் வந்து இது மற்றவர்களுடைய பயன்பாட்டுக்காக இல்லாமல் பர்டிகுலர்லி இந்த தொழிலாளர்களுக்கானதாக இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண்காணிப்பாளர் போட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் பாதுகாப்புக்காக இங்கே சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணுற பணிகளும் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த விஷுவல்ஸும் நீங்கள் பார்க்க நேரிடலாம். அப்படியாக முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு வசதிகளோட ரொம்ப ஒரு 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 அவர்களுக்கு தேவையான ஓய்வை கொடுக்கக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு அறையாக இந்த அறையை சென்னை மாநகராட்சி கட்டமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கட்டமைப்பு இன்னும் சென்னையினுடைய பல இடங்களிலும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது அப்படிங்கிறதும் சென்னை மாநகராட்சியோட தகவலாக இருக்கிறது. இதை பற்றி நம்மக்கிட்ட இந்த Swiggy Zomato ஓட்டுற தொழிலாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய உணர்வுகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த கட்டமைப்பை பற்றி. சார்ந்த தொழிலாளர்களுக்காக இங்கே சென்னை பெருநகர மாநகராட்சி அவங்க வந்து உருவாக்கி இருக்கிற இந்த ஒரு ஓய்வு கூடம் அப்படிங்கிற இந்த விஷயத்துல இதை பற்றி இப்போ நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக ஒரு Swiggy ஓட்டுற அண்ணனே இப்போ நம்ம கூட இருக்கிறாரு. அவர் யாரு அண்ட் அவரு இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எப்படி பார்க்கிறாருன்னு கேட்டுக்கலாம். அண்ணன் வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
நீங்க Swiggy ஓட்டுறீங்க இல்லையா, உங்க பேர் என்ன?
ஆமாம், என் பேர் ஞானமுருகண்ணா.
ஞானமுருகன்.
ஆமாம், கிட்டத்தட்ட 5 வருஷமாக ஓட்டிருக்கேண்ணா.
எத்தனை வருஷமா Swiggy ஓட்டுறீங்க? 5 வருஷமா ஓட்டிட்டு இருக்கீங்க.
5 வருஷமாக ஓட்டி.
இப்போ 5 வருஷமா ஓட்டுற நீங்க வந்து ஒரு Swiggy ஓட்டுற இதுல வந்து நிறைய இந்த பணியில நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, அதுவும் உடல் ரீதியாக.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா. கடல் ரதி. ஆமாண்ணா.
அப்படி என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
இந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் இல்லாத டைமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெஸ்டாரண்ட் தான் போவோம்.
ஆ
ரெஸ்டாரண்ட்டு போனால் அங்கேயும் நிறைய கூட்டமாக இருக்கும், அங்கேயும் உட்கார முடியாது.
ஆ
அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போகும்போது அங்கேயும் போக முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ம்
சார்ஜ் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நாங்கள் இது ஏற்கனவே மனு கொடுத்துருந்தோம் ஒரு டைம்.
ம்
அதனால் கொடுத்துருக்கும் போது இப்போ தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கு இந்த மாதிரி.
ஓகே. ஸோ அப்படி உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த இணைய தொழிலாளர்கள் கூடம் சிஐஜி ஒர்க் லாங் அப்படின்றது இப்போ இது நீங்க வந்ததுக்கு அப்புறம் அமைச்சதுக்கு அப்புறம் பார்த்துருக்கீங்கல்ல, இது எப்படி இருக்கு இப்போ உள்ள?
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ தண்ணிக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
நம்ம நாங்கள் 15 மணி நேரம் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ
சார்ஜ் போகிறதுக்கு வீட்டுக்கு போகிற ரெஸ்ட் ரூம் வீட்டுக்கு போகிறது மாதிரி இப்போ எல்லாமே நமக்கு எல்லாம் கம்ஃபர்டபுளாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு மரியாதை இருக்குது. இப்போ தான் இதுக்கு முன்னாடி ரொம்ப நம்மளுக்கு மாதிரியாக பார்ப்பாங்க, சாப்பாடு டெலிவரி பண்ணுற வேலை இங்கே நிற்க கூடாது அங்கே பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ம் அதான் இப்போ இந்த இதுல இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளியே வந்து பேசுறதோட உள்ள போய் அப்படியே பேசலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ நமக்கு ஒரு கௌரவமாக இருக்குது. ம் ஆ ஆ ஆ பேசலாம்.
போலாம்.
ஓகே, ஒரு நார்மலான ரூம் இல்லாமல் ஒரு AC ரூமாக இருக்குது.
ரூமு, AC room, பவர் இந்த சார்ஜ் போடுறதுக்கு bathroom, ice water குடிக்க தண்ணி can எல்லாமே நல்லா இருக்குது.
Okay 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 ஓகே. ஸோ இது ஒரு நார்மலான ரூம்னா அடிக்கிற வெயிலுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி AC ரூம்ன்றதுனால வசதியாக இருக்குது.
வெயில் இருக்கும். S, நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது.
ஓகே, இப்படி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி நீங்கள் இப்போ அமைக்க போகிறாங்க அப்படின்னு அந்த தெரிஞ்சதுக்கப்புறம், இல்லை இப்படி அமைச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம். நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்
சிம்பிளாக ரூம் மாதிரி போட்டுருவாங்க உட்காரத்துக்கு படுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி பவர் பேங்க் போட்டு AC போட்டு தண்ணி வச்சு பாத்ரூம்லாம் வசதி கொடுத்து வண்டி பார்க் பண்ணுறதும் வண்டி இருக்குது, சைடில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் Okay okay.
ஆமாம்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இதில் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா நீங்கள் பார்க்குறது, உங்களுக்கு எவ்வளோ இது உதவிகரமாக இருக்குது அப்படிங்கிறது?
எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தோம்னா AC ஒன்று, அதே மாதிரி இப்போ சார்ஜ் போடுறது ரெண்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
ம்
ஏன்னா நாங்கள் வெயிலில் சுற்றுறோம், வெயில் வேக்காடு, அதனால் ஒரு 2 ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துமா உடம்பு ஃப்ரீயாக இருக்கும், நல்லா இருக்கும், அதனால் டயர்ட் தெரியாது.
ம் ம்
ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி நிறைய இடத்த வைக்கணும்னு ஆசைப்படுறோம் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ சின்னது வந்து பத்தாது நாங்கள் இருக்கிற ஆளுங்களுக்கு.
ம்
20 பேர் உட்காந்தா ஃபுல்லாகி போச்சு, கீழே 2 பேர் உட்காந்து மாதிரி.
ம்
இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்தால் இப்போது அந்தந்த ஏரியா போகும்போது அங்கே வந்து போவோம்.
ம்
இப்போ அண்ணா நகர்னா ரவுண்டா அங்கே இருக்குது.
ம்
இன்னும் இப்போ சாந்தி திருமங்கலத்தில் இருப்பாங்க, அங்கேருந்து வரணும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.
ம் ஓகே.
அங்கே இருந்தால் அங்கே வந்துருக்கலாம். அந்த மாதிரி நிறைய
இல்லை இப்போ நீங்கள் சென்னை ஃபுல்லாக ஓட்டியிருக்கீங்க இல்லையா? Swiggy அண்ணா நகர் ஃபுல்லாக ஓட்டியிருக்கீங்க.
அண்ணா நகர் ஃபுல்லாக, அண்ணா நகர் ஃபுல்லாக சுற்றி தான் பைக்கிங் போவோம்.
ம். ஆனால் உங்களுக்கு வர்ற இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்கள் இதே தொழில் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இப்போது எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி Swiggy ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது அப்படின்னு?
ஆ ஆ எல்லாருக்குமே கஷ்டம் தான். சென்னைனாவே கஷ்டம் தான், சென்னைனாவே கஷ்டம் தான், ஸ்விக்கினாவே.
எல்லா இடத்துலையும் கஷ்டம். ஆ ஆ ஆ ஓகே.
நைட்டுலேருந்து இப்போ நாங்களாம் இப்போ டே ஷிஃப்ட் எங்களுது காலைல 6 மணி நைட் 9 மணிக்கு.
ம் ம் ம்
சில பேர் நைட் ஷிஃப்ட்லாம் இருக்காங்க. நைட்டில் நானும் ஒரு நைட்டு ஓட்டினேன். நைட்டில் ஒன்றா கொசு கடி ரொம்ப, நைட்டில் ஆர்டர் இல்லாமல் உட்கார முடியாது.
ம் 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 ம்
இப்போ இந்த மாதிரி இடத்துல தான் வந்து உள்ளே உட்காந்துக்கலாம் ஃப்ரீயாக. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருப்போம்.
ம் இந்த மாதிரி ஓட்டும்போது. ஆ ம்
பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்கும்போது அவங்களும் வந்து இப்போ பேசஞ்சர் உட்காருவாங்க, அது டிஸ்டர்பாக இருக்கும் அவங்களுக்கே. நாங்கள் 10 பேர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க அவங்க உட்காருங்க.
ம் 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 ம்
அந்த கஷ்டமாக நாங்கள் போக மாட்டோம், தள்ளி வந்துடுவோம். பார்க்குக்கு போவோம். பார்க்கு சில டைம் கூட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
சில டைம் கூட்டு வெளியே தான் உட்காந்து கெல்ல மேலே உட்காந்துருப்போம்.
ம் ம்
அங்கே சரி, அங்கே சில டைம் கோயிலுக்கு போகணும் போவோம். கோயிலில் போனால் அங்கே வெளியில் உட்காந்துருப்போம்.
ம் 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 இன்னும் போதா குறைக்கு நீங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு வேறு எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கல்ல, அதை சாப்பிட்றதும் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்து சாப்பிடுங்க.
அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், அந்த மாதிரி சிரமப்பட்டிருக்கோம். சாப்பாடு கொண்டு வந்துருக்கோம். சாப்பாடு பிளாட்ஃபார்ம் உட்காந்து சாப்பிடுவோம். பார்க் இருந்தால் பார்க்கு சாப்பிட்ருவோம்.
ஆ
எங்கே போகிறோமோ அங்கே சாப்பிட்ருவோம். இப்போ இது இருக்கிறதால வந்து 10 நிமிஷம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து சார்ஜ் போட்டுன்னு பொறுமையாக போகலாம்.
ம் ஓகே. ஸோ அப்போ இந்த முன்னெடுப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக இருந்திருக்கு.
நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சார், என் பேர் கோபி. நான் ஒரு 7 வருஷமாக Swiggyயில் வேலை செய்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதில்லை.
ஆ
இந்த மாநகராட்சி எங்களுக்கோசம் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணிக்குது. ரொம்ப நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம்.
ம்
பாத்ரூம் போகிறதுக்கு, அப்புறம் டாய்லெட் போகிறதுக்கு, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நம்மளை ஒரு ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அதனால் நம்மளுக்கு ரொம்ப இது வேறு நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ஓகே.
எவ்வளோ பேர் நாங்கள் பார்க்குறோம். அதனால் இல்லை இல்லை, இந்த அளவுக்கு நம்மளுக்கு பண்ணிக்கிறாங்களா, அதனால யோசிக்கிறேன்.
ஏன் அழறீங்க?
வீட்டில் கூட அது மாதிரி இருக்காது. அதனால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். எங்கள் மக்கள்லாம் வருவாங்க நல்லபடியாக. இது வந்து கொஞ்சம் பராமரிப்பு பண்ணாங்கன்னா நல்லபடியாக நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 1-2 இடத்துல போட்டாங்கன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
வெளியில் அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கா?
ஆமாம், கஸ்டமரும் ஒரு சில பேர் நம்மளை ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம்.
அதனால் நாங்கள் சகிச்சுக்கின்னு நாங்கள் வந்து இந்த வேலை செய்கிறோம். பட்டு குடும்பத்தை ஃபேமிலி ரன் பண்ண இது எங்களுக்கு நல்ல சூப்பர்.
ம்.
அதனால் நைட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க.
ம்.
நான் வந்து 7-8 வருஷமாக அது வேலை செய்கிறேன்.
ம்.
அதனால் நம்மளுக்கு ஒரு இதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக போச்சு.
Okay okay.
தண்ணி குடிக்கணும், இங்கே குடிக்கலாம்.
அதான் இப்போ வெளியில் இப்போ தண்ணீர் குடிக்கிறதுலேருந்து யூரின் போகிற வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ஏகப்பட்ட பிரச்சனை. அதுதான் இப்போ எங்கன்னா ஒரு அவுட் சைடு நம்ம போகிறோம்னு வச்சுங்க, நாங்கள் ஃபுட் டெலிவரி பண்ணிவிட்டு அது ஒரு மாதிரியாக இருக்கும் நம்மளுக்கு.
ம். ம்.
இப்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உள்ளே விட மாட்டாங்க, வெளியிலே தான் ஹேண்டில் பண்ணணுவாங்க.
ம்.
அப்போ வெயிலே நிற்கணும். வெயிலை சுற்றிட்டு வந்தால் கூட இங்கே வந்து ஒரு எங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், ஆஃப் டைம்.
ம்.
அதில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுத்து பண்ணி உட்காந்துட்டு போகலாம், சார்ஜ் கீச்சி போட்டு போகலாம். அப்போ எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகே.
நைட் டைம் வேலை செய்கிறாங்க பார்த்தியா, ரொம்ப அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஏன்னா மழையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ம்.
அப்போ இங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கூட பண்ணுவாங்க.
ம்.
அதனால ரொம்ப எங்களுக்கு அட்வான்டேஜ் நல்லது தான். எங்கள்
இல்லை, வந்தோடனே ஒரு இதில் அந்த நோட்டில் சைன் பண்ணீங்களே, என்ன நோட்னு இது?
இது வந்து எங்கள் ஐடி நம்பரு. இப்போ நாங்கள் வந்து தங்குறோன்னு வச்சுக்கோங்க, வெளி ஆளுக்கு யாருன்னா வந்து தங்குவாங்க.
ம். ம். ஓகே. ஆ.
அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, எல்லாம் யார் வராங்கன்னு தெரியாது.
ம்.
இப்போ ஒருத்தர் இது ஒரு ஆள் போட்டு ஐடி நம்பரு நீ என்ட்ரி பண்ணிட்டு நீ உள்ளே உக்காந்துட்டு போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு சில பேர் டிஷர்ட் போட்டு வேறு ஒரு விஷயம்லாம் வந்து
ஸோ இது மூலம் இதில் என்ட்ரி போகிறது மூலமாக கரெக்டாக நீங்கள் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ண முடியும்.
யூஸ் பண்ண நல்லது. ஆமாம், புரியுதுங்களா?
ஆ, சரி சரி.
இப்போ நாங்கள் வந்து தங்குறோன்னு வச்சுக்கோ, உன்னோட ஐடி நம்பரு உன் ஃபோன் நம்பரு எழுதிட்டோமா, நாளைக்கு எதனா ப்ராப்ளம் ஆனால் நீங்கள் இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
எங்கே இருந்தோம், இப்போ நாங்கள் தான் இதை யூஸ் பண்ணுறோம்.
ஓ, இந்த டைமில் நீங்கள் தானே இருந்திருக்கிறீங்க. ஆ, ஓகே ஓகே. ம்.
வேறு யாருன்னா வந்து எங்கள் டிஷர்ட் போட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ நாளைக்கு என்ன ஆகுது, எங்கள் மேலே தான் தப்பு வரும்.
ம்.
அதெல்லாம் இது என்ட்ரி பண்ணிட்டோமா கரெக்டாக இருக்கும். ஃபோன் Number entry, அதனால் வேறு ஒன்றும் இல்லை.
ம். okay.
அதனால தான் இது நல்லது. ஆனால் இது ஃபாலோ பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும்.
ம். மெயின்டைன் பண்ணணும் அதை.
மெயின்டைன் பண்ணணும், புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
வந்து போகிறது ஒன்றும் இல்லை, மெயின்டைனுக்கு ஒரு அழகும்.
நீங்கள் எப்படி சென்னைக்குள்ளே ஃபுல்லாக எல்லா இடத்தையும் ஓட்டிருக்கீங்களாண்ணே?
ஆமாம், அண்ணா நகர், முகப்பேர், திருமங்கலம், சூளமேடு, அப்புறம் கீழ்ப்பாக்கம், மவுண்ட் ரோடு வரைக்கும் அப்படியே போகிறாங்க.
ம். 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 இல்லை, அதான் இருக்கிறதுலையே நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுற ஏரியான்னு ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? இந்த ஏரியாவிலையாவது இதெல்லாம் கிடைக்குங்க, அந்த ஏரியாவில் இதெல்லாம் கிடைக்காது.
கஷ்டத்தை இப்போ அண்ணா நகரில் எல்லாமே கிடைக்கும்.
ஆ.
அண்ணா நகர் ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது.
ஓகே.
எங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் போகலாம்.
ம்.
ஒரு சில ரெஸ்டாரண்ட்லாம் நல்லபடியாக கேட்ச் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இந்த சூளமேடு இந்த முகப்பேர்லாம் போனால் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
இப்போ திடீர்னு முகப்பேர் அனுப்புகிறோம், அங்கே போய் டெலிவரி அங்கே ஒரு 2-3 ஆர்டர் எடுப்போம்.
ம்.
திடீர்னு அங்கே வெயில் இருக்கும், மழை இது எங்கேயும் உட்கார முடியாது.
ம்.
இப்போ அண்ணா நகர்லனா ஒரு இடத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச இடமா இருந்தால் நாங்கள் வந்து உட்காருவோம்.
ஸோ சென்னையோட ஒவ்வொரு ஏரியாவிலையும் இது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இருந்தீங்கன்னா நான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது அண்ணா நகரில் இது இப்போ ஒன்றும் பத்தாது உங்களுக்கு, புரியுதுங்களா?
ஓகே. ம்.
இன்னொரு இடத்துல எங்கன்னா போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் டி நகரில் ஒன்று, அப்புறம் வந்து இந்த கீழ்ப்பாக்கத்தில் ஒன்று போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகே, ஓகேங்க.
ஆமாம்,
இப்போ உங்களோட ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனா இப்போ இது இருக்கு.
சொல்யூஷன் வந்துச்சு. ஆமாம்,
இது மாதிரி உங்களுக்கு இன்னும் வேற என்ன பிரச்சனைகள் இருக்கு? அதுக்கு வந்து கவர்மெண்ட் இதை பண்ணா நல்லா இருக்கும்ன்றீங்க?
பிரச்சனைகள் வந்து பார்த்தா ஒன்று அந்த அளவுக்கு இதுதான் முக்கியமாக இருக்குது நம்மளுக்கு.
இதுதான் முக்கியமா இருக்கு.
ஆமாம், என்ன ஒன்று எங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமைன்னா, இப்போ எங்களுக்கு ரொம்ப அமௌண்ட்டு டெலிவரி அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க, புரியுதுங்களா?
ஓகே, ஓகே. ஆ.
நான் வந்து 7 வருஷமாக வேலை செய்கிறேன்னு சொல்கிறேன் வச்சுங்க.
ம்.
இப்போ புதுசாக வர பசங்களுக்கும் அதே அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க.
ம்.
அதே போல் நாங்கள் 7 வருஷமாக வேலை செய்கிறோம், எனக்கு அதே அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க.
Okay, okay. ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் அதிக காசு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க.
புரியுது? இப்போ நீங்கள் இத்தனை வருஷம் கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா சீனியராக இருந்தாங்களா உங்களுக்கு சேலரி எப்படி இருக்கும்?
ம்.
அதே சேலரி வரவங்களுக்கு அதே சேலரி கொடுத்தா உங்களுக்கு என்ன ஆகும்?
Okay, okay. ஆ.
நான் இதை வந்து கம்பெனின்னு குறைன்னு சொல்லலை, பட் இல்லை ஆனால் இருக்கிற ஒரு நிலைமையை சொல்கிறேன்.
இப்படி ஒரு நடைமுறை இருந்தால் நல்லா இருக்கும்ன்றீங்க.
நல்லாயிருக்கும். அதே போல் எங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு பிஎஃப்
ம்.
அந்த ஒரு பெனிஃபிட் இருந்ததுன்னா, இப்போ நான் ஒரு 7 வருஷம் ஒரு வேறு ஒரு இடத்துல வேலை செஞ்சேன்னு வச்சுங்க, எனக்கு மினிமம் சம்பளமே ஒரு 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த 10,000 ரூபாயில் நான் 7 வருஷம் போயின்னா பிஎஃப்லாம் எனக்கு பிடிச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ நான் 7 வருஷம் வானான்னு வெளியில் வரும்போது எனக்கு அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல, இதில் எங்களுக்கு இல்லை.
ஆமாம், ஆமாம். ம்.
அது ஏன் என் கம்பெனி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
இப்போ அந்த பிஎஃப்லாம் பிடிச்சாங்கன்னா
இல்லை, ஏன்னா இப்போ Swiggy Zomatoல வர்றவங்களாம் திடீர்னு அவங்களோட சூழல் பொறுத்து வருவாங்க. திடீர்னு இன்னொன்று வேலை கிடைச்சோன்னே போயிடுவாங்க.
கரெக்டு தான், நிலையாக இருக்க மாட்டாங்க சார்.
நிலையாக இருக்க மாட்டாங்கல்ல. ஆ.
அதுதான் சொல்கிறது.
ஆ.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நிலையாக இருக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கவங்களுக்கு இருக்கணும்ல.
Okay, okay. அந்த கால அடிப்படையிலாவது இருக்கணும். ஆ, சரி.
1 இயர் ஒன்று ஒரு கம்பெனியில் இருக்குன்னு வச்சுக்கோ, 1 இயருக்கு அப்புறமா வந்து நீ அதை இது பண்ண, அதுக்கப்புறம் உன்னுடைய பிஎஃப் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அவன் உன்னை ஆட்டோமேட்டிக் கம்பெனியில் வேலை செய்வான்.
ம். ஓகே, ஓகேண்ணே. ஸோ இந்த விஷயமா சொல்லியிருக்கீங்க, இது கவர்மெண்ட் கிட்ட வச்சுருவோம்.
ஆமாம்
இப்போ ஃபைனலாக இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்கல்ல, இப்போ பண்ணியிருக்காங்க, CHENNAI corporation வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன சொல்லிக்க ஆசைப்படுறீங்க? கேமரா பார்த்து சொல்லிடலாம். ஓகே,
ரொம்ப மாநகராட்சிக்கு நன்றி. இது மேல் மேலும் விரிவுபடுத்தலைன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் மழையில் வெயிலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு வேலை செஞ்சுட்ருக்கோம், ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் எங்களுக்கு இதுவாக இருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக கவர்மெண்ட் அதை பண்ணுவாங்க நம்புவோம்.
வேறு ஒன்றும் இல்லை சார். கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி, thank you.
அண்டு நன்றிங்க, ரொம்ப நன்றி.